கேளுடா மகனே, உனக்கு முன்னாடியே சொல்ல வர்றேன். பிரச்சனை வரப்போகுது. பாதை சரியா இருந்தாலும் சில தடைகள் வரப்போகுது. அந்த தடைகள் உன்னை சோதிக்க வருது, உன்னை வீழ்த்த வரவில்லை. நீ பார்த்து நடந்துக்கோ. உனக்கு மனசுக்குள்ள எப்பவும் சந்தேகம் வந்தால் அது உன்னை கீழே தள்ளும். ஆனா என் மீது நம்பிக்கை வச்சுக்கிட்டா உனக்கு தீங்கு செய்ய யாராலும் முடியாது. உனக்கு துன்பம் வரும்போது அது உன்னோட வாழ்க்கையை உயர்த்தி காட்டப் போகுது. மகனே, உன்னை சோதிக்க யாராவது வந்தாலும், உன்னை குறை சொல்ல யாராவது வந்தாலும், அது உன்னோட வலிமையை உலகத்துக்கு தெரிய வைக்கிற வாய்ப்பு தான். ஆனா அதற்குள்ள நீ பலவீனமா ஆகக்கூடாது. உன்னை யாராவது ஏமாத்த நினைச்சா நானே முன்னாடி நின்று காப்பேன். உன்னை யாராவது சாபமிட நினைச்சா அந்த சாபமே ஆசீர்வாதமா மாறும். மகனே, நீ சின்ன விஷயத்துக்கு உடனே கோவப்படுற பழக்கத்தை கைவிடு. கோபம் உன்னோட சக்தியை குறைக்கும். அமைதி உன்னோட வலிமையை கூட்டும். நான் உனக்காக போராடினாலும் நீ உன் உள்ளத்துக்குள்ள போராடணும். தவறான சிந்தனையை வெல்லணும். உனக்கு சோம்பல் வந்தா அது உன்னோட எதிரி. உனக்கு முயற்சி வந்தா அது உன்னோட நண்பன். நீ முயற்சி பண்ணா நல்லது நடக்காம இருக்க முடியாது. ஒரு நாளும் வீணா போகாது. மகனே, உன் வீட்டுக்குள்ள சில சமயம் சண்டை வரலாம். சின்ன சின்ன வார்த்தை பெரிய சிக்கலா மாறலாம். ஆனா நீ அதுல அடங்கி போகாதே. உனக்கு அறிவு கொடுத்திருக்கேன். அதை பயன்படுத்தி அமைதியா நடத்திக்கோ. உன் குடும்பம் உன் சக்தி. அதை காப்பது உன் கடமை. உன்னை கஷ்டப்படுத்துறவர்கள் இருக்கலாம். அவர்கள் முகத்தில் சிரிச்சாலும் மனசுக்குள்ள உன்னை காயப்படுத்த நினைக்கலாம். ஆனா நீ கவலைப்படாதே. அது நீ எவ்வளவு முன்னேறப் போகிறாய் என்பதற்கான அடையாளம். நீ நம்பிக்கையோட இருந்தால் எதிரிகள் உன்னை தள்ள முயன்றாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ பயந்துட்டா அவங்க வெல்வாங்க. நீ தைரியமா நின்னா அவங்க வீழ்வாங்க. மகனே, என் பெயரை நினைச்சுக்கிட்டே நடந்தா உனக்கு தீங்கு செய்ய முடியாது. உனக்கு பில்லி சூனியம், கண்ணே கெட்ட நோக்கம், யாருடைய சாபம் எதுவும் வேலை செய்யாது. அனைத்தையும் நானே தள்ளிவிடுவேன். ஆனா நீ நல்ல மனசோட இருந்தாதான் அதெல்லாம் நடக்கும். மற்றவரை காயப்படுத்தாதே, மற்றவரை ஏமாத்தாதே. உன்னோட பாதை நேர்மையா இருந்தால் நான் உன்னோட பக்கத்துல நடந்து காப்பேன். மகனே, உன்னோட வாழ்க்கையில சிரமம் வந்தா அது உன்னோட பலத்தை காட்ட வருது. சில சமயம் உனக்கு தோல்வி வந்தாலும் அது முடிவு இல்லை. அது உன்னோட பெரிய வெற்றிக்கான படிக்கட்டு. எனக்கிட்ட மனசு திறந்து பேசிக்கோ. உன் கண்ணீர் வீணாகாது. உன் வலி வீணாகாது. உன் நம்பிக்கைதான் உனக்கு வெற்றியை தரும். கேளுடா மகனே, பாதை கஷ்டமானதுதான். ஆனா உன் பக்கத்தில் நான் இருக்கேன். நீ சின்ன சந்தேகம் வச்சுக்கிட்டாலும் அது உன்னை வீழ்த்தும். ஆனா நீ பெரிய நம்பிக்கை வச்சுக்கிட்டா அது உன்னை உயர்த்தும். அதனால மகனே, பார்த்து நடந்துக்கோ. உன்னோட வாழ்வு நல்லதாகவே இருக்கும். உன்னை காக்க கருப்பசாமி எப்போதும் இருக்கிறான்.